ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. விவேகானந்தரின் குருநாதராகிய ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறைவனின் பெருங்கருணையை, இறைவனது திருவுள்ளத்தை பற்றி அவ்வப்போது சீடர்களுக்கு கதையின் மூலம் விளக்குவது வழக்கம். அவ்வாறு அவர் ஒரு கூறிய கதையின் சாராம்சம்தான் இப்போது நான் கூறப்போகின்றேன். ஆண் புறாவும் பெண் புறாவும் மரத்திலே கூடு கட்டி வசித்து கொண்டிருக்கின்றன. அப்போது அந்த பக்கமாக வந்த வேடன் ஒருவன் வில்லிலே நாணை ஏற்றி குறிபார்த்து புறாவை கொல்ல துணிகின்றான். மேலே வல்லூறு வேற அந்த புறாவை கொத்தி தின்பதற்கு பறந்து கொண்டிருக்கின்றது. இதை கவனித்த பெண் புறா ஆண் புறாவை பார்த்து கூறுகின்றது, நமக்கு சாவு மிகவும் அருகாமையில் இருக்கின்றது. கீழே வேடன் வில்லை ஏற்றி குறிபார்க்கின்றான். மேலே வானத்திலே நம்மை கொத்தி தின்பதற்கு வல்லூறு பறந்து கொண்டிருக்கின்றது என்று பெண்புறா ஆண்புறாவை பார்த்து கூறிய போது ஆண்புறா பெண்புறாவை பார்த்து கூறுகின்றது, உலகிலே படைக்கப்பட்ட ஜீவராசிகளின் கணக்கு தவறாக மாறிவிடும். ஆனால் இறைவன் எடுக்கின்ற முடிவு மிக துல்லியமாக சரியாக இருக்கும். ஆகவே நீ எதற்கும் அஞ்சாதே, கவலைப்படாதே என்று ஆண்புறா பெண்புறாவை பார்த்து கூறிய போது பெண்புறா சமாதானம் அடையாமல் சோகமாக இருக்கின்றது. அப்போது எங்கிருந்தோ வந்த தேள் ஒன்று புறாவை பார்த்து குறி பார்த்து கொண்டிருந்த வேடனின் காலை கொட்டுகின்றது. அவன் தடுமாறி கீழே விழுந்தபோது அவனது வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பானது சரியாக குறிபார்த்து திசை மாறி சென்று சரியாக குறிபார்த்து வானத்திலே பறந்து கொண்டிருந்த அந்த வல்லூருவை தாக்குகின்றது. பூமியிலே குறிபார்த்த வேடனும் விழுந்து விட்டான். வானத்திலே பறந்து கொண்டிருந்த வல்லூருவும் பூமியிலே கீழே விழுந்து இறந்து விடுகின்றது. அப்போது அந்த ஆண்புறா பெண்புறாவை பார்த்து கூறுகின்றது, மனிதர்கள் எடுக்கின்ற முடிவு தவறாக சில நேரங்களிலே மாறிவிடும். ஆனால் உலகிலுள்ள ஜீவராசிகளை படைத்த இறைவனின் முடிவு மிக துல்லியமாக சரியாக இருக்கும் என்று அந்த ஆண்புறா சொன்னபோது அதை அந்த பெண் புறாவும் ஏற்றுக்கொண்டது. இதை இறைவனின் பெருங்கருணையை, இறைவனிடத்திலே உண்மையாக சரணாகதி அடைந்தவர்களின் நிலையை மிக தெளிவாக, விரிவாக, விளக்கமாக தனது சீடர்களுக்கு கதையின் மூலம் எடுத்து உரைக்கின்றார் விவேகானந்தரின் குருநாதராகிய ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓம் நமச்சிவாய். ஆடிய திருப்பா.